சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே என்னை சர்வ சாதாரண கூடாதே நான் கூறுவது நிச்சயம் பலிக்கும் வாழ்க்கையில் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் அன்பு பரிவு இரக்கம் மன்னிப்பு கோபம் வெறுப்பு விரோதம் என எத்தனை உணர்வுகள் நம்மை ஆட்டி இந்த சூழல்களுக்கு நடுவில் ஆயிரம் உறவுகள் நம்மை சுற்றி வலம் வருகிறார்கள் அம்மா அப்பா அக்கா தம்பி என பல உறவுகள் அவர்கள் உன்னுடைய ஒவ்வொரு ஜன்மத்திலும் வெவ்வேறு ரூபங்களான ஆன்மாக்களால் வருகிறார்கள் ஆனாலும் உன் பிறப்பிலும் இறப்பிலும் உன்னுடன் யாரும் வரப்போவதில்லை அதே போலவே மற்றவர்களுக்கும் என்பது உலக நியதி அப்பறிருக்கையில் வாழும் நாட்களில் ஒருவர் மீது ஏன் அன்பு வருகிறது ஏன் கோபம் வருகிறது என்பதுதானே உன் கேள்வி நீ ஒரு கற்கள் நிறைந்த வழியில் நடக்கிறாய் அப்படி நீ போகும் போது உன் காலில் அடிபட்டு விடுகிறது அது உனக்கு வலிக்கிறது அந்த கல்லை யார் கால்களிலும் படாதவாறு ஓரமாக ஒரு இடத்தில் போட்டுவிட்டு உன் வழியில் நடக்கிறாய் இது வாழ்க்கை பற்றி ஒரு புரிதல் நீ பெற்ற வழியை மற்றவர் அனுபவிக்க கூடாது என்று அந்த கல்லை யார் கால்களிலும் படாதவாறு ஓரமாக ஒரு இடத்தில் போட்டு உன் வழியில் நடக்கிறாய் நீ போகும் பாதையில் முக்கள் இருக்கிறது அதை பார்த்து விடுகிறாய் உன் காலில் காயம் படவில்லை இருந்தாலும் அங்கே மற்றவரும் செல்லலாம் அவர்கள் கால்களை காயப்படுத்திவிடக் கூடாது என்று அந்த முட்களை ஒரு ஓரமாக வைக்கிறாய் இவற்றின் மூலமாகத்தான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தங்களை எந்த அளவிற்கு புரிந்து கொண்டுள்ளனர் என்று தெரியும் வலித்ததால் அதை உணர்ந்து மற்றவர்களுக்கும் அது வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் மனதால் அன்பை நேசிப்பவர்களாக இருப்பார்கள் ஆனால் சில பேர் காலில் காயம் ஏற்பட்டதால் தன் வழியை மட்டும் கவனித்து செல்வார்கள் அதற்காக அவர்களுக்கு வாழ்க்கையில் அன்பு இல்லாமல் அல்ல அவர்களுக்கு அவர்களின் வழியை தாங்க முடியவில்லை அதனால் தான் தன் வழியை மட்டும் கவனித்து செல்வார்கள் அது தவறல்ல ஆனால் முட்களை பார்த்தும் அந்த இடத்தில் இருந்து அதை எடுக்காமல் கடந்து செல்லும் உள்ளத்திற்கு தான் அதிகம் அன்பை பற்றியும் வாழ்க்கையைப் பற்றியும் புரிதல் வேண்டும் இவைகளை நான் உனக்கு கூறுவதற்குக் காரணம் கடவுள் படைத்த அனைத்திற்கும் காரணம் உண்டு அவற்றில் மிக புண்ணியமாய் கருதுவது மனித இனம் அவற்றின் தன்மைகள் அவர்களின் வாழ்க்கை என்ற முறையில் கடவுள் நிகழ்த்தும் நிகழ்வுகள்தான் இது உன் உயிரின் பிறப்பும் இறப்பும் மனிதர்கள் கையில் இல்லை கடவுள் கையில் தான் எல்லாம் அது நீ நடக்கும் விதத்தில் இருக்கிறது இதையெல்லாம் உனக்கு போதிப்பதற்கு காரணம் என் பிள்ளையான நீ கிடைத்த வாழ்க்கையின் பயனும் நீ எடுத்த பிறப்பின் மகத்துவத்தையும் அறிய வேண்டும் என்றும் உணர வேண்டும் என்றும் நான் உனக்கு இத்தனையும் நிகழ்த்துகிறேன் உன் மனதில் இருக்கும் அனைத்தும் நான் அறிவேன் உன் என்ன என்பது என்னிடம் வந்தது அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேரும் சில நேரம் ஏன் சாயப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே பிறகு ஏன் என் மனமானது எப்படி மாட்டு வண்டியில் இருந்து அச்சா போல் வண்டி தரிகிட்டு அடங்காது ஓடுகிறதோ அது போல் என் எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றது என்பதுதானே உன் கவலை அந்த அச்சாணி முடிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாகி இருக்கும் இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள் ஓடும் தண்ணீரில் நீந்தலாம் ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னை அடித்து சென்றுவிடும் நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலை பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கிறதா என்று தெரிந்து கொள்ள முடியும் இன்று உன் சாயப்பா உன் மனதில் இருந்து உன் போக்கை ஒரு நொடியை மாற்றியதை உணர்ந்தாய் அல்லவா அதேபோல் என்னை நம்பு உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து வைத்து பக்கபலமாக இருப்பேன் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை என் நெஞ்சில் வைத்து காப்பேன் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியவில்லையா உன் பிரச்சனை என்ன என்பதை அறிந்து கொள்ள முயற்சி செய் அதற்கான வழியை நான் உன் மனதில் இருந்தபடி உனக்கு அருள்வேன் என்னால் முடியவில்லை எனக்கு இது வராது என்னால் எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியும் என்ற எதிர்மறை எண்ணங்களை உடைத்து ஏறி உன் சாயப்பா உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் இன்று கோபத்தில் என்ன பேசினால் என்பதை உன்னால் உணர முடியவில்லை உன் மனதில் இருந்து நானே உனக்கான பதிலை உன்னிடம் கூறிக்கொண்டுதான் இருப்பேன் அதை உணர்ந்து நட மாயை என்பது ஒரு பொய்யான தோற்றம் அதில் மாட்டிக்கொள்ளும் நிலையில் இருக்கிறாய் அதில் இருந்து வெளியே வர உனக்கு நான் உதவி செய்கிறேன் அதை உணர்ந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நட உன் சூழ்நிலை உனக்கான வழியை தருகிறது என்று அழுகிறாய் ஆனால் அது வழியை தருவது அல்ல வாழ்க்கை என்பது எளிது ஆனால் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் தான் அது சாத்தியம் அதை புரிய வைக்கவே சில கசப்பான நிகழ்வுகளை உனக்கு நிகழ்த்துகிறேன் நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன் உன் அம்மாவாக அப்பாவாக என் பிள்ளையான உனக்கு நல்ல காலம்

அதன் பிறகு சரியாகி பயப்படாதே நம்பிக்கையோடு காத்திரு நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை